ரிஷபம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். இந்த வாரத்திலே நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியினால் ஜென்ம குருவாக உங்கள் ராசியிலே வந்து அமர காத்திருக்கின்றார். அட்டமாதிபதியின் வருகை சற்று சிரமங்களை கொடுத்தாலும் மூன்றாம் இடத்ததிபதி உங்கள் ராசிக்கு யோகத்தை தர மறுத்தாலும் பலன்கள் இந்த வாரம் உங்களுக்கு மத்தியமத்தை கடந்து இருக்கக்கூடிய அளவுக்கு யோகம் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி ரிஷபராசி என்பதிலே உங்கள் ராசியில் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்கள் ராசியில் வந்து அமர்கின்றார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவானும், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவானும், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் புத பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவானும் அவரோடு புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடம் வரை குரு பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்துக்குரிய கிரக அமைப்புகள். சந்திர பகவான் மூன்றாம் இடத்து சகாயபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது பத்து பதினோரு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். எட்டு என்று சொல்லும் பொழுதே சந்திராசிரமம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. அதன்படி ரிஷபராசி என்பதிலே உங்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கமாகிய அதாவது கரெக்டாக வந்து ஞாயிறு மற்றும் திங்கக்கிழமையில வந்து சந்திராசிரமம் உங்களுக்கு நடக்கிறது. ஆனால் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புப்படி ரிஷபராசி என்பதிலே உங்களுக்கு இந்த வாரத்தின் முதல் நாள் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேய்பிரையில் வரக்கூடிய திதி பஞ்சமி திதி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அன்று அமிர்தயோகம் கூடிய நாளாக இருந்தாலும் அன்று கரி நாள். அதனால் அன்றைக்கு சந்திராசிரமம் ஒரு மத்தியமான நாள். அடுத்து திங்கட்கிழமை இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிரை சஷ்டி திதி, நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அன்றும் வந்து உங்களுக்கு சந்திராசிரமம். அடுத்து வந்து முப்பது ஒன்று முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிரை சப்தமி திதி, உத்திராட நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள்.
அடுத்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம் அன்று அது தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதியும் திருவோண நட்சத்திரமும் கூடிய ஒரு சித்தயோகம் கூடிய நாள். அன்று மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு ஒரு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து வருகின்றார். அடுத்து ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை நவமி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறை தசமி திதி, நட்சத்திரம் சதய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று தனிய நாள், சுப முகூர்த்த நன்னாள். ஆக இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்த நாளே அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வருது. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை ஏகாதசி திதி, நட்சத்திரம் பூரட்டாய நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள். அன்பர்களே, அன்றைய தினம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகக்கூடிய நாள். கொளுத்தும் வெயில் இன்னும் சுற்றரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடிய நாளாக அன்றைய தினம் துவக்கமாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். ரிஷபராசி என்பதே பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிதானமான போக்கு ஒன்று தான் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் என்னென்ன அதாவது புது பிளான்கள் போட்டிருக்கீங்களோ அதையெல்லாம் சற்று ஒத்தி வைத்து அடுத்த வாரத்துக்கு கொண்டு போனீங்கன்னா லாபம் உங்களுக்கு அபரிமிதமாக மாறும். அப்போ இந்த வாரத்தில் லாபங்கள் கிடைக்காதா அப்படிங்கிறப்ப அட்டமாதிபதியின் வருகை மொதல் உங்களுக்கு வந்து சற்று மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பகை வீட்டில் வந்து குரு பகவான் உட்காரும் பொழுது அந்த வேலையை அவர் காட்டத்தான் செய்வார். அதனால் கொஞ்சம் மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுகாரம் வந்து குரு விரயஸ்தானத்தில் இருந்தார், இப்போ விரயத்திலிருந்து ஜென்ம குருவாக வருகின்றார். பொதுவாக வந்து ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லக்கூடிய விதிகளை பொறுத்தளவுக்கு சொல்கிறப்ப ஜென்ம குரு ராமர் வனவாசம் போன கதைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்தளவுக்கு பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வாரமுமே மாறுபடக்கூடிய அமைப்புகள் இருக்கிறனால அது ஒரு பலன்கள் கிடைக்கும். ஆனால் குரு பார்க்க கூடிய நன்மை, குரு இருக்க இன்னும் நன்மை தான். ஏன்னா குரு வகை ஒரு வகையில் உங்களுக்கு அட்டமாதிபதியாக இருந்தாலும் இன்னொரு விதிப்படி பார்க்குறப்ப அவர் வந்து உங்களுக்கு லாபாதிபதி. அப்போ லாபாதிபதியின் வருகை உங்களுக்கு இன்னும் லாபத்தை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ லாபமாக மாற்றுவதும் அல்லது விரயமாக மாற்றுவதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதுதான் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குன்னு சொன்னோம். ஏன்னா சந்திரனுடைய மூவிங் அந்த மாதிரி இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் தொழிலாளர்களுக்கும், அதாவது மே ஒன்று வரனால தொழிலாளர்களுக்கு யோகங்கள் கிடைக்க காத்திருக்கிறது. நம்மளே இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்து வந்து உத்தியோகம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும் அல்லது பணி சுமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதனால் கொஞ்சம் மன ஓட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
அடுத்தபடியாக உடல்நிலைகளில் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்க. ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதியாகிய சுக்கிரபகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினாலும் அவர் சூரியனோடு சேர்ந்து உட்கார்ந்து பார்க்குற காரணத்தினாலும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனோம்னா தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானமான போக்கை கொஞ்சம் கடைபிடிங்க. ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா டென்ஷன் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையில்லாமல் படபடப்பு, தேவையில்லாத கோபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வரும். அதனால் ரிஷபராசி என்பவர்கள் இந்த வாரம் கொஞ்சம் உடல்நிலைகளில் கவனம் செலுத்துங்க. அடுத்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்திலேருந்து ஒரே ஒரு நாள் தான் வருது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. ஆனால் அந்த ஒரு நாளே கூடுமான வாரம் அடுத்த வாரத்திற்கு நீங்கள் மாற்றி வைத்துக் கொள்வீர்களானால் உங்களுக்கு, அதாவது இந்த வாரத்தில் வந்து வர்ற விஷயங்களை பேசலாம், ஆனால் உறுதி செய்யாமல் அடுத்த வாரத்துக்கு மாற்றி வச்சுட்டிங்கன்னா இன்னும் லாபங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ஆனால் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு மத்தியமான வாரம். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலமாகும். ஏன்னா செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்க காரணத்தினாலையும் சுக்கிரன் வந்து செவ்வாய் வீட்டில் அமர்ந்திருக்க காரணத்தினாலையும் கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். பெண்களுக்கு கணவரால் கிடைக்கக்கூடிய அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் நிச்சயமாக கிடைக்கும். சின்ன சின்ன ஊடல்கள் ஏற்பட்டாலும் அது வந்து கூடலுக்கு அடி அடிப்படையாக அமையுமே தவிர பெரிய அளவு பிரிவினைக்கு அடிப்படையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் பலமான இந்த வாரத்தை வந்து கொஞ்சம் ப அதாவது பலகீனமாக இருக்கக்கூடிய வாரத்தை பலமான வாரமாக நீங்கள் மாற்றிக்கிங்க, அந்த லாபங்கள் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரத்தில் வந்து ஒரு மத்தியமான பலன்கள் தான் கிடைக்குது. அதனால் கொஞ்சம் கூடுமான வர வந்து புது முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது இந்த வாரத்தில் ச சாலச் சிறந்ததாக அமையும். அடுத்து வந்து குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரம் உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைகள் நலனில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஏன்னா இந்த காலகட்டங்கள் முதல் சொன்ன மாதிரி உஷ்ணமான காலகட்டங்கள், அடுத்து வந்து கோடை காலகட்டங்கிறப்ப குழந்தைகள் வந்து பள்ளி விடுமுறை முடிஞ்சு விடுமுறை காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக விளையாடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், உடல் சோர்வடையும். அதனால் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, அது ஒரு நல்ல லாபம் கொடுக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி பஞ்சமி, இந்த வாரத்தின் துவக்கத்திலே பஞ்சமி திதி வருகிறது. அந்த பஞ்சமி திதியில் வாராகியம்மனையும் பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் பஞ்சமுக விநாயகரையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்ல லாபங்களும் யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைபலத்தால் உங்களுக்கு சகல நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள்.